வணக்கம். நிலநடுக்கம் ஏற்பட்டு நிலைநிற்பே கேள்விக்குறியாக நின்ற நேரத்தில் முதலில் உதவிகளை அனுப்பியது இந்தியாதான். துருக்கியை பற்றி தான் சொல்கிறோம். துருக்கி என்பதற்கும் துரோகி என்பதற்கும் அதிக வேறுபாடு இல்லை என்று சொல்லும் விதத்தில் உள்ளது அந்த நாட்டின் சில நடவடிக்கைகள். இந்தியர்களின் உதவியால் நிலநடுக்க பிரச்சனைகளில் இருந்து எப்படியோ எழுந்து நின்றுவிட்ட போது இப்போது துருக்கியர்களுக்கு வங்கதேசத்தை பெரிதாக்கி கிரேட்டர் வங்கதேசம் உருவாக்க வேண்டுமாம். கடந்த இரண்டு நாட்களாக நமது தேசிய ஊடகங்களில் ஒரு செய்தி சுற்றி வருகிறது. துருக்கியை மையமாக கொண்டு செயல்படும் என்ஜிஓக்கள், வங்கதேசத்தின் டாக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் என்ஜிஓக்கள் இந்த கிரேட்டர் வங்கதேசம் என்ற கருத்தை தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருகின்றன. மேலும் அமெரிக்காவை மையமாக கொண்ட சில தளங்களும் அதை ஆதரிக்கின்றன என்று சமீபத்திய தகவலாகும். என்ன தெரியுமா இந்த கிரேட்டர் வங்கதேசம்? இதை அவர்கள் பல வழிகளில் பரப்புகிறார்கள். அதன் மிகவும் பயங்கரமான பதிப்பு என்னவென்றால், இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள், அதாவது செவன் சிஸ்டர்ஸ் மாநிலங்கள் முழுமையாக, மியான்மரின் ரகைன் மாநிலம் முழுவதுமாக, கூடுதலாக இந்தியாவின் பீகார், ஒரிசா, மேற்கு வங்கம் ஆகியவை அடங்கிய ஒரு விசாலமான வங்கதேசம். அதுதான் அந்த முட்டாள்கள் முன்வைக்கும் கிரேட்டர் வங்கதேசம் என்பதாகும். அதே நேரம் அதன் சிறிய பதிப்புகளையும் வைத்துள்ளார்கள் முட்டாள் மூடர்கள். இந்தியாவின் மேற்கு வங்கம், ஒரிசா மாநிலம், வடகிழக்கு மாநிலங்களின் சில சிறிய பகுதிகளும் ரகைன் மாநிலத்தின் சில பகுதிகளும் அடங்கிய சிறிய பதிப்பும் உள்ளது. இவை அனைத்தையும் சேர்த்து ஒரு கிரேட்டர் வங்கதேசம் உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தை வங்கதேச மக்களின் மனதிலும் உருவாக்குவதற்காக துருக்கியை தலைமையிடமாக கொண்டு டாக்காவில் செயல்படும் பல என்ஜிஓக்கள் பிரச்சாரம் செய்து வருகின்றன. அதற்கான நிதியை துருக்கியை மையமான நிறுவனங்கள் செலவு செய்கின்றன. எர்தோகனின் துருக்கியை பற்றி தான் பேசுகிறோம். இந்தியாவிடமிருந்து உதவியை பெற்று இந்தியாவுக்கு நன்றி கெட்டவர்களாக மாறிய துருக்கியை பற்றி தான் பேசுகிறோம். நிலநடுக்கம் ஏற்பட்ட போது முதலில் ஓடிச் சென்றது இந்தியர்கள்தான். அப்போது இந்தியாவிடம் எத்தனை பாசமாக இருந்தார்கள். நன்றி, இதை ஒருபோதும் மறக்க மாட்டோம் என்றெல்லாம் சொன்னார்கள். எழுந்து நிற்க முடிந்தபோது மீண்டும் வகுப்புவாதத்தின் நெடுந்தூணாக மாறிவிட்டது துருக்கியும் துருக்கி அதிபர் எர்தோகனும் தான். இப்போது அவர்கள் வங்கதேசத்தையும் பெரிதாக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். இந்தியா முடிவு செய்தால் ஒருமுறை பாய்ந்தால் ஒரே இரவில் சிட்டகாங் மலைகளும் வங்கதேசத்தின் ரங்பூர் என்று சொல்லப்படும் அவர்களின் தலைப்பகுதி மாநிலமும் அவர்களிடம் இருக்காது. இந்தியாவின் எக்காலத்தைய பலவீனமாக நமது சிலிகுரி கோரிடோரை பார்க்கிறார்கள் நம்முடைய எதிரிகள். சுமார் இருபது கிலோமீட்டர் தான் சிலிகுரி கோரிடோரின் குறைந்தபட்ச அகலம் என்று வீரவசனங்கள் பேசுகிறார்கள் மூடர்கள். அதை இந்தியா விரிவாக்கி இருநூறு கிலோமீட்டர் அகலமுள்ள ஒரு பெரிய பகுதியாக மாற்ற நினைத்தால் ஒரு நாளே போதும். ரங்பூர் என்று சொல்லப்படும் அவர்களின் மாநிலம் அவர்களிடம் இருக்காது, இந்தியாவின் கைகளில் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் இந்தியாவிற்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அநீதியாக இருந்தது சிட்டகாங் இந்தியாவிற்கு கிடைக்காமல் போனது. அந்த சிட்டகாங் என்ற அவர்களின் மாநிலத்தை திரும்ப பெற இந்திய ராணுவம் நினைத்தால் ஒரே இரவு போதுமென்ற உண்மையை துருக்கியோ வங்கதேச தீவிர பிரிவினைவாதிகளோ புரிந்து கொள்ளவில்லை.
வங்கதேசத்தின் நிலமென்று உழுது கிளறிவிடப்பட்டுள்ளது. அங்கு இப்போது எந்த வகையான வகுப்புவாத விதைகளும் விரைவில் முளைத்து படர்ந்து பரவும் நிலைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது அந்த நாடு. நிலையில் நமது பலம் என்பது நமது ஒற்றுமைதான், நமது ஐக்கியம்தான் என்பதை இந்தியர்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி இந்திய அரசாங்கம் நிறுவிய போது அதற்கு இவ்வளவு மதிப்பிருக்கும் என்று உண்மையில் பெரும்பாலானவர்கள் புரிந்து கொண்டிருக்கவில்லை. உண்மையில் இந்தியர்களாகிய நமது பலம் நாம் உருவாக்கி வைத்துள்ள அணு ஆயுதங்களிலோ பிரம்மோஸ் ஏவுகணைகளிலோ அக்னி ஏவுகணைகளிலோ உள்ளது என்பதை எல்லாம் தாண்டி நமது ஐக்கியம்தான் நமது மிகப்பெரிய பலமாகும். அந்த ஐக்கியத்தை கண்டுதான் அனைவரும் பயப்படுகிறார்கள். சந்தேகமே இல்லை, சீனா நமது எதிரிதான், இந்தியா உடைந்து போக வேண்டும் என்பதுதான் சீனாவின் ஆசையாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதே நேரம் அமெரிக்காவும் மேற்கத்திய சக்திகளும் துருக்கியுமெல்லாம் விரும்புவது இந்தியாவும் சீனாவும் உடைந்து போக வேண்டும் என்பதாகும். சீனா உடைந்து போக வேண்டும் என்று அமெரிக்கா ஏன் நினைக்கிறது என்று கூட நம்மில் பலர் நினைக்கலாம். நிச்சயம் அமெரிக்கா சீனா உடைந்து போக வேண்டும் என்றுதான் ஆசைப்படும். சீனா உடைந்து போனால் அடுத்து யார் உடைந்து போக வேண்டும்? அமெரிக்காவின் கண்ணில் இந்தியாதான். காரணம், பெரிய நாடுகளுக்கு அவர்கள் அனைவரும் பயப்படுகிறார்கள். நாம் நினைப்பது போல் அல்ல, இந்தியாவின் மதிப்பு என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் நமது எதிரிகள் நிச்சயம் அதை சரியாக புரிந்து கொண்டுள்ளார்கள். அதனால் இந்தியர்களாகிய நாம் முதலில் நமது பலத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நமக்கு புரியும் ஏன் கிரேட்டர் வங்கதேசம் விஷயம் வருகிறது, ஏன் பாகிஸ்தான் இன்னும் காஷ்மீர் விஷயத்தை விடாமல் பிடித்துக் கொண்டுள்ளது, ஏன் பிரிவினைவாதம் இப்படி வலுப்பெறுகிறது, ஏன் கனடாவிலும் அமெரிக்காவிலும் முழுவதும் காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் பெருகி கிடக்கிறார்கள். இவை அனைத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்தியாவின் பலம் என்ன என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உலகின் மிகப்பெரிய நாடுகளை எடுத்துக்கொண்டால் ரஷ்யா பரப்பளவில் மிகப்பெரிய நாடு, அமெரிக்கா மற்றும் சீனா பரப்பளவில் மிகப்பெரிய நாடுகள், கனடா மிகப்பெரிய நாடு, ஆனால் மக்கள் தொகை இரண்டு மூன்று கோடி மக்கள் மட்டுமே உள்ளார்கள். அமெரிக்கா முப்பது முதல் முப்பத்து இரண்டு கோடி மக்கள் தொகை கொண்ட நாடு, மிகப்பெரிய நாடு. ரஷ்யா பதினைந்து கோடி மக்கள் தொகையை கொண்ட நாடு, மிகப்பெரிய நாடு. சீனா நூற்று நாற்பது கோடி மக்கள் தொகையை கொண்ட நாடு, மிகவும் பெரிய நாடு. இந்தியா நூற்று நாற்பத்தி ஐந்து கோடி மக்கள் தொகையை கொண்டுள்ளது, மிகப்பெரிய நாடு. இப்போது மற்ற முக்கியமான நாடுகளை எடுத்து பார்த்தால் ஐரோப்பாவின் பணக்கார நாடுகள் என்று நாம் சொல்லும் நாடுகள் அனைத்தும் சிறிய நாடுகளாகும். சிறிய மக்கள் தொகை, மிகவும் பணக்கார வளர்ந்த நாடுகள் ஐரோப்பாவில் மூன்று நான்கு நாடுகள் மட்டுமே சற்று பெரிய நாடுகள் என்று சொல்லலாம். ஆனால் அந்த நாடுகளின் பொருளாதாரத்தை பார்த்தால் தனிநபர் வருமானம் மிக அதிகம் என்றாலும் இந்தியாவுடன் ஒப்பிடும்போது மிகச்சிறிய பொருளாதாரம் தான் என்பது பல நாடுகளுக்கும் உள்ளது. வளைகுடா நாடுகள் மிகவும் வளர்ச்சி அடைந்துள்ளன, ஆனால் சிறிய நாடுகள் தான். ஆப்பிரிக்காவின் நிலை பெரிய மக்கள் தொகை கொண்ட கண்டம் என்றாலும் முழு ஆப்பிரிக்க பிராந்தியத்தில் கூட இந்தியாவின் அளவு மக்கள் தொகை இல்லை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஐரோப்பா முழுவதும் சேர்த்தாலும் இந்தியாவின் அளவு மக்கள் தொகை இல்லை. மக்கள் தொகை அதிகம் கொண்ட இரு நாடுகளை எடுத்துக்கொண்டால் ஒன்று வங்கதேசம், மற்றொன்று பாகிஸ்தான். ஆனால் அவை உடைந்து துகள்களாக கிடக்கும் பொருளாதாரத்தை கொண்டுள்ளன. அதனால்தான் உலகில் யாரும் அவர்களை மதிப்பதில்லை.
வலுவான பொருளாதாரத்தை கொண்ட நாடுகள் என்று சொல்ல வேண்டுமானால் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, இந்தியா இந்த நான்கு நாடுகள் மட்டுமே உலகில் முதல் நிலை நாடுகளாக உள்ளன. அது பரப்பளவு, மக்கள் தொகை, பொருளாதாரம், இராணுவ பலம் அனைத்தையும் கருத்தில் கொண்டு இதை சொல்லலாம். அதை தாண்டி நாம் வேண்டுமானால் Britain, France, Germany, Spain, Italy, அதேபோல் பிரேசில், இந்தோனேசியா போன்றவற்றையும் சொல்ல முடியும். காரணம், அவை ஓரளவு பெரிய நாடுகள், பெரிய மக்கள் தொகை, மோசம் என்று சொல்ல முடியாத பொருளாதாரத்தையும் கொண்டுள்ள நாடுகளாக உள்ளன. உலகம் முழுவதும் சுமார் பத்தோ இருபதோ நாடுகள் மட்டுமே மிகப்பெரிய நாடுகள் என்று சொல்ல முடிந்தவையாகும். அவை தவிர மற்றவை அனைத்தும் சிறிய சிறிய நாடுகள் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சிறிய பொருளாதாரம், சிறிய சந்தை, சிறிய மக்கள் தொகை, ஆனால் பல நாடுகள் மிகவும் பணக்கார நாடுகளாகவே இருக்கும். தனிநபர் வருமானம், அதிநவீன வாழ்க்கை தரம் எல்லாம் இருக்கும். ஆனால் வலிமையான நாடுகள் என்று சொல்லும் விதத்தில் சில நாடுகள் தான் உள்ளன. அதனால் தான் இந்த பெரிய நாடுகளை அமெரிக்கா போன்ற சக்திகள் எப்போதும் பயப்படுகின்றன. அவர்கள் சீனாவை பயப்படுவது அதன் பரப்பளவு மற்றும் மக்கள் தொகை காரணமாகத்தான். அதே காரணத்தினால் தான் இந்தியாவையும் கண்டு பயப்படுகிறார்கள் அவர்கள். எனவே அவர்களின் நோக்கம் சீனா மட்டும் உடைந்து போக வேண்டும் என்பதல்ல, இந்தியாவும் உடைந்து போக வேண்டும் என்பதுதான். அதனால் எதிர்காலத்தை தான் அவர்கள் எல்லாம் முன்னால் பார்க்கிறார்கள். நாம் நினைப்பது போல் நாளை அல்லது நாளை மறுநாள் அல்ல, இரண்டாயிரத்து நாற்பது ஐம்பதில் இந்தியா அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக வரும் என்று பயப்படுகிறார்கள். இப்போது நமக்கு இவை அனைத்தும், அதாவது வங்கதேசிகளை மற்றவர்கள் உசுப்பேற்றுவதெல்லாம் சாதாரணமாக தோன்றலாம். இப்போது அவர்கள் ஒரு தீப்பொறியை போட்டு வைக்கிறார்கள். அது புகைந்து கொண்டிருக்கும். பத்தோ இருபதோ ஐம்பதோ வருடங்களில் அது நெருப்பாக பற்றி எரியக்கூடும். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு ஐம்பதில் இந்தியா ஒரு முக்கிய பொருளாதார சக்தியாகவும் ஒரு சூப்பர் பவராகவும் மாறும் என்பதை ஏறக்குறைய அனைத்து ஏஜென்சிகளும் கணித்துள்ளன. அந்த நேரத்தில் இந்தியாவை எதிர்கொள்வதற்கு அன்று வேலை செய்யலாம் என்று இருக்கவில்லை வெள்ளையர்களும் நம்மை சுற்றிலும் உள்ள தொல்லையர்களும். இந்தியா இரண்டாயிரத்து நாற்பதுக்கு பிறகு ஒரு மிக வலிமையான நாடாக, ஒரு சூப்பர் பவராக மாறும் என்று புரிந்து கொண்ட வெள்ளையர்கள் அன்று இந்தியா அமெரிக்காவிற்கு எதிராக அல்லது மேற்குலகிற்கு எதிராக சென்றால் எப்படி இந்தியாவை எதிர்கொள்வது என்பதற்கான திட்டத்தை இன்றே தயார் செய்து வைப்பார்கள் அவர்கள். அதற்கான வேலைகளையும் இப்போதே சிறிய அளவில் தொடங்கி வைப்பார்கள். அதற்கு துருக்கி போன்ற தீவிர வகுப்புவாத சக்திகளும் அவர்களுக்கு பயன்படுவார்கள். துருக்கி இன்று வகுப்புவாத சக்திகளின், பயங்கரவாத அமைப்புகளின் ஒரு ஆதாரமாகவே மாறிவிட்டது. அதேபோல் இந்த கிரேட்டர் வங்கதேசம் என்று சொல்வதை இன்று துருக்கி ஆதரிப்பது அமெரிக்காவின் அறிவுடனும் கூடத்தான். நாம் அதை தற்போதைய ட்ரம்ப் நிர்வாகம் செய்கிறது என்று சொல்லவில்லை. அமெரிக்கா என்று நாம் சொல்லும்போது இரண்டு ஆட்சி அமைப்புகள் அமெரிக்காவில் நிச்சயம் உள்ளன. ஒன்று நாம் பார்க்கும் ட்ரம்ப் ஆளும் அமெரிக்கா, மற்றொன்று ட்ரம்பையும் கூட ஆளும் திறன் கொண்ட டீப் ஸ்டேட்டின் அமெரிக்கா. அவர்கள் நீண்டகால நோக்கங்களை கொண்டுள்ளார்கள். அதனால் தான் சிஐஏ, எஃப்பிஐ போன்றவற்றின் ரகசியமான பல நபர்கள், பல அதிகார வர்க்கத்தினர் கட்டுப்படுத்தும் ஒரு பெரும் சக்தி டீப் ஸ்டேட் என்று சொல்லப்படுகிறது. அவர்களின் நோக்கங்கள் நான்கு வருடத்திற்கு ஒரு முறை வரும் ஜனாதிபதிகளின் நோக்கங்கள் போல் இருப்பதல்ல.
ஜனநாயகவாதிகள் குடியரசுக் கட்சியினர் என்று மாறி மாறி வரும் நபர்களின் மக்களுடைய கண்ணில் புழுதி வீசும் ஜனநாயக அமைப்பு அல்ல டீப் ஸ்டேட் என்பது. அதைவிட மேலாக நீண்ட காலத்தில் அமெரிக்காவின் முடிவுகளை எடுக்கும், எதிர்கால பாதுகாப்பை உறுதி செய்யும் சக்திகள் அங்கு உள்ளன. அதைத்தான் நாம் டீப் ஸ்டேட் என்று குறிப்பிடுகிறோம். அவர்கள் சில நேரங்களில் இருபது, முப்பது, நாற்பது வருடங்களுக்கான திட்டங்களை தயார் செய்கிறார்கள். இன்று மக்களின் மனதில் கிரேட்டர் வங்கதேசம் என்ற கருத்தை விதைக்கிறார்கள். இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் பிரச்சனைகள் இருக்க வேண்டும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஏற்கனவே சீன எல்லையில் பிரச்சனைகள் உள்ளன, காஷ்மீரில் பிரச்சனைகள் உள்ளன, ராஜஸ்தான், குஜராத் பகுதிகளில் பாகிஸ்தானுடன் எல்லைகள் உள்ளன. அங்கு எப்போதும் பிரச்சனைகள் உள்ளன. இப்போது பாதுகாப்பாக இருந்த வங்கதேச பகுதியிலும் பிரச்சனைகள் உருவாக்கப்படுகின்றன. அதற்காக ஹசீனாவை கீழே இறக்கும் வேலையை பைடன் அரசு செய்தது. அதன் பிறகு ட்ரம்ப் வந்தாலும் ட்ரம்ப் அதில் இதுவரை தலையிடவில்லை என்பதை நாம் பார்க்க முடிகிறது. மோடி பார்த்துக் கொள்வார், நான் தலையிட மாட்டேன் என்று சொல்லி ட்ரம்ப் கை நழுவியது டீப் ஸ்டேட்டிற்கு பயந்துதான் என்றும் கூட புரிந்து கொள்ளலாம். ஆனால் அமெரிக்கா தொடங்கி வைத்த விஷயங்கள் இப்போது தொடர்ந்து கொண்டிருக்கின்றன என்பதை காண முடிகிறது. அனைவரும் அந்த விஷயத்தில் டொனால்ட் ட்ரம்ப் தலையிடுவார் என்று நினைத்திருந்தார்கள். வங்கதேசத்தின் அரசாங்கமே கூட நினைத்தது. ஆனால் ட்ரம்ப் தலையிடாமல் ஒதுங்கி நின்று விட்டார். அது உண்மையில் டீப் ஸ்டேட்டின் நடவடிக்கைகளுக்கு ஏற்றதாகத்தான் இப்போது உள்ளது. வங்கதேசத்தில் கிரேட்டர் வங்கதேசம் என்ற கருத்துக்களை உருவாக்குவது இந்தியாவை இலக்கு வைத்துத்தான். இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை இந்தியாவிலிருந்து பிரித்து எடுப்பது அல்லது இந்தியாவின் மேற்கு வங்கத்தை கைப்பற்றுவது போன்ற தீய எண்ணங்களுடன் கூடிய செயல்பாடுகளாகும் அவை. எதிர்காலத்தை மனதிற்கொண்டு செய்யப்படும் செயல்கள்தான் அவை என்பதில் மாற்று கருத்தில்லை. அதன் மூலம் அமெரிக்காவை பொறுத்தவரை நீண்ட காலத்தில் நிறைய நோக்கங்கள் அவர்களுக்கு உள்ளன. காரணம், நமது வடகிழக்கு மாநிலங்கள் பல இனக்குழுக்கள் உள்ள இடங்களாகும். ஏற்கனவே நமக்கு தெரிந்தது போல் கொக்கிகள், மெய்த்தைகள் என்று சொல்லி அங்கு பயங்கரமான பிரச்சனைகள் உள்ளன. அதை எந்த நேரத்திலும் இந்த மேற்கத்திய சக்திகள் பரப்பிவிட முயற்சிப்பார்கள். அதையெல்லாம் கட்டுப்படுத்தி நமது கட்டுப்பாட்டில் வைப்பது ஒரு பெரிய பணியாகும். ஆனால் இந்தியாவுக்கு அதற்கான திறன் நிச்சயம் உள்ளது. இவை அனைத்தையும் தாண்டி இந்தியா நிச்சயம் வெல்லும். காரணம், நமது முன்னால் வந்த ஒவ்வொரு சவால்களையும் ஒவ்வொரு வாய்ப்புகளாக மாற்றித்தான் இந்தியா இதுவரை முன்னேறி வந்துள்ளது. இனியும் இந்தியா அப்படியே முன்னேறி செல்லும். வங்கதேசத்தை இந்தியா நினைத்தால் ஒரே நாளில் உடைத்து துகள்களாக்க முடியும். ஆனால் இந்தியாவுக்கு தெரியும் வங்கதேசத்தின் பின்னால் அமெரிக்கா உள்ளதென்பது, வங்கதேசத்தின் பின்னால் சீனாவும் நிற்கும் என்பது. காரணம், இந்தியாவின் எதிரி காரணம் சீனாவும் இந்தியாவின் எதிரி நாடுதான். சீனா இன்னும் உண்மைகளை புரிந்து கொள்ளவில்லை. சீனா இந்தியாவை எதிரியாக பார்க்கும்போது இந்தியா சீனா எதிர்ப்பை பயன்படுத்தி இரண்டு நாடுகளையும் தகர்க்க வேண்டும் என்பதுதான் அமெரிக்கா மற்றும் மேற்கத்தியர்களின் திட்டம் என்பதை சீனா புரிந்து கொள்ளவில்லை. ரஷ்யா இந்த விஷயத்தில் தொடர்ச்சியான எச்சரிக்கைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. ரஷ்யாவின் தலையீட்டால் தான் இந்தியா சீனா பிரச்சனை இப்படியேனும் சமாதானமாக கையாளப்படுகிறது. காரணம், மேற்கத்திய நாடுகளின் நோக்கங்களை புட்டின் அரசு நன்றாக புரிந்து கொண்டுள்ளது. ஆனால் இங்கு இப்போது வங்கதேசம் இந்தியாவுக்கு எதிராக திரும்பினால் சீனாவும் அதை நிச்சயம் ஆதரிக்கும். அப்போது சந்தேகமில்லாமல் துருக்கியும் ஆதரிக்கும். அவ்வாறு இந்தியாவை தகர்க்க வேண்டும் அல்லது இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்பது பலரின் ஆசையாக உள்ளது. காரணம், ஒரு மேஜர் பவராக இந்தியா வளர்வதை அவர்கள் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவ்வளவு பெரிய நாடாகும் நமது நாடு. அதனால் தான் அவர்கள் மிக அதிகம் பயப்படுகிறார்கள். மக்கள் தொகை, இராணுவ பலம், பொருளாதாரம் அனைத்திலும் நாம் இப்படி வலுப்பெற்று வருகிறோம். இந்திய பெருங்கடலில் ஒரு மிக பெரும் சக்தியாக திகழ்கிறது பாரதம். அவர்களை கூட ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுமோ என்ற பயம்தான் அவர்களுக்கு இப்போது உள்ளது. அதுதான் அவர்கள் நமது நாட்டிற்கு எதிராக செயல்பட காரணமாகும். இந்த கிரேட்டர் வங்கதேசம் இயக்கத்தை நாம் சாதாரணமாக பார்க்க முடியாது. இந்தியாவிடம் மோதும் திறன் அவர்களுக்கு இல்லை. ஆனால் அவர்களுக்கு ஆதரவாக பலர் எதிர்காலத்தில் வரக்கூடும். அதற்கான விதைகள் தான் அவர்கள் இப்போது விதைக்கிறார்கள். ஒருவேளை ஐம்பதோ அறுபதோ வருடங்களுக்கு பிறகு, அதுவரை இந்தியா அவர்களை விட்டு வைத்தால் ஒரு நெருப்பாக பற்றக்கூடிய வாய்ப்புள்ளது. அதற்கான விதைகளைத்தான் அவர்கள் இப்போது தூவி விடுகிறார்கள். ஆனால் இது பழைய இந்தியா அல்ல, புதிய பாரதமாகும். இந்த புதிய பாரதம் எதிராளி மனதில் நினைக்கும் போதே அதை புரிந்து கொண்டு அதற்கு அதற்கான விதத்தில் பதிலடிகளை கொடுக்கும் பாரதமாகும். பாரதத்திற்கு எதிராக எவன் கிளம்பினாலும் அவன் அழிக்கப்படுவான் என்பது இன்றைய காலத்தில் இறைவன் விதித்ததாக உள்ளது. எனவே அவர்களின் முயற்சிகள் முறியடிக்கப்படும். ஒருவேளை அவர்கள் இந்தியாவின் ஒரு மாநிலமாக மாறுவதற்கான தொடக்கமாக கூட இது அமையலாம். ஜெய்ஹிந்த்.